எல்எஸ்ஆர்டபிள்யூ சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மீண்டும் இயல் ஆறு மழைச்சோறு என்ற பாடத்திலிருந்து சேர்த்து எழுதுக பார்க்கலாம் இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி வந்து சேர்த்து எழுதுக பார்க்கலாம். இதில் வந்து கால் கூட்டல் இறங்கி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கால் கூட்டல் இறங்கி. சரிங்களா? பார்க்கலாமா? நம்ம எப்பயுமே வந்து புரிஞ்சுட்டு படிக்கணும். புரியாமல் படித்தோன்னு வச்சுக்கோங்களேன் மறந்துடும். அதனால் நம்ம எப்பயுமே புரிஞ்சுட்டு தான் படிக்கணும். உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக தான் நான் வந்து இந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகலாம் வந்து நான் எளிமையான முறையில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ சேர்த்து எழுதுக நம்ம பார்க்கலாம். இதில் அவங்க கொடுத்துருக்காங்க கால் கூட்டல் இறங்கி. இதை நம்ம எப்படி பிரித்து எழுதணும்? நம்ம ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு முறை சொல்லி கொடுத்துருக்கேன், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. இதில் வந்து சேர்த்து எழுதுக எப்படி நம்ம பிரிக்கணும் அப்படின்னா, இந்த இல்லு கூட்டல் ஈயை நம்ம எடுக்கணும். ஒரு மெய் எழுத்து ஒரு உயிர் எழுத்து. சரிங்களா? இது வந்து எரு எழுத்து வாய்ப்பாடு தான். இல்லு கூட்டல் ஈயை தனியாக அப்படி எடுத்து எழுதுங்க. இல்லு கூட்டல் ஈ என்ன வரும்? லி. சரிங்களா? இல்லு கூட்டல் ஈ லி. இப்போ எழுதுங்க பார்க்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு எடுத்துட்டு இந்த லீ வந்து இங்கே வரணும், இந்த இடத்துல வரணும். இல்லையும் எடுத்துடணும், கூட்டலையும் எடுத்துடணும், ஈயும் எடுத்துட்டு ஒரே சொல்லாக மாற்றணும். இப்போ காலுங்கிறது ஒரு சொல். நாம் பிரித்து எழுதுகளை ஏற்கனவே சொல்லியிருக்கிற இரண்டு சொற்களாக பிரித்து எழுதணும்னு சொல்லியிருப்பேன். இங்கே வந்து இரண்டு சொற்களாக கொடுத்துருக்காங்க. கால்னு ஒரு சொல், இறங்கின்னு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. இதை இரண்டையும் சேர்க்கும்போது ஒரு சொல்லாக மாறும். சரிங்களா? எப்படி ஒரு சொல்லாக மாறும் பாருங்க, கவனிங்க. கால் இறங்கி, கா லீ ரா இங் கி, கால் இறங்கி அப்படின்னு ஒரு சொல்லாக மாறி இருக்கு. இதுதான் நமக்கு சேர்த்து எழுதுக. சரிங்களா? இப்போ இரண்டு முறை உங்களுக்கு வந்து சேர்த்து எழுதுக கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, இந்த உங்களுக்கு ஒரு வீட்டு பாடம் மாதிரி இதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் புரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்குவேன்.
புரியல.
சரிங்களா? இப்போ கதிர் வீட்டு பாடம் ஹோம்ஒர்க்கு.
எனக்கு புரியலையா அப்போ?
புரிஞ்சிச்சுன்னு டைப் பண்ணுமா, புரியலன்னு டைப் பண்ணுமா?
புரியலன்னா புரியலன்னு டைப் பண்ணணும், புரிஞ்சிச்சுன்னா புரிஞ்சிச்சுன்னு டைப் பண்ணணும். சரிங்களா? இ புரிஞ்சிச்சுன்னா இதுக்கான விடையை நீங்கள் டைப் பண்ணி அனுப்பணும். இப்போது வினை சேர்த்து எழுதுக. கதிர் கூட்டல் ஈன. இப்போ இரண்டு சொல்லாக கொடுத்துருக்கேன். கதிர் கூட்டல் ஈன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை பிரித்து எழுதுகவா கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து சேர்த்து எழுதுக. இதை வந்து சேர்த்து எழுதுக. இதான் இன்றைக்கி உங்களுக்கு வீட்டு பாடம். நீங்கள் இதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடணும். சரியான விடையை யாரெல்லாம் எழுதுறீங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? இது இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
Whoever does not know Tamil and only understand English, so you don't understand the Tamil that my mother is teaching, please thumbs down the video. I'm kidding, guys. Don't dislike the video. Just comment down below. I don't understand English and my mother will understand. And boom!